என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்தச் செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. பாவம் செய்தவர்கள்தான் உடல் ஊனத்தோடு பிறக்கிறார்களா? அருளாளர்கள் அப்படி சொல்வார்களா? இந்த கேள்வியை சில நாட்களாக பலரும் கேட்டு வருகின்றார்கள். அவர்களுக்காக இந்த பதிவு. சில விடயங்களை சில இடத்தில் சேர்த்து பார்த்தால் பிழைப்படும். சில விடயங்களை சில இடத்தில் பிரித்து பார்த்தால் பிழைப்படும். அப்படி பிரித்து பார்த்தால் பிழைப்படுவதில் ஒன்று கர்ம வினை, அதாவது பாவ புண்ணிய வினை. அருளாளர்கள் பெரும்பாலும் பாவ புண்ணியத்தை பிரித்து பேசுவதில்லை. காரணம், ஒன்று பாவத்தால் வந்ததா அல்லது புண்ணியத்தால் வந்ததா என்று உணர்ந்து கொள்வது அவ்வளவு எளிமையான விடயம் இல்லை. உடல் ஊனத்தோடு பிறப்பவர்கள் பாவம் செய்தவர்கள் என்றால் உடலில் ஊனமில்லாதவர்கள் பாவம் செய்யாதவர்கள் என்று அர்த்தமாகி விடுகின்றது. ஏழைகளாக இருப்பது செய்த பாவத்தால் என்றால் பணக்காரர்கள் எல்லாம் பாவம் செய்யாதவர்கள் என்று ஆகிவிடுகின்றது. உதாரணமாக, ஒருவர் உடல் ஊனத்தோடு பிறக்கின்றார். ஆனால் நல்ல ஒழுக்கத்துடனும் பிறரிடத்தில் கருணையுடனும் அறநெறியுடனும் வாழ்கின்றார். மற்றொருவர் உடலில் ஊனமில்லாமல் பிறக்கின்றார். ஆனால் ஒழுக்கமும் கருணையும் இல்லை, தீயவனாகவும் கொடியவனாகவும் வாழ்கின்றார். இதில் யார் புண்ணியத்தால் பிறந்தவர்கள், யார் பாவத்தால் பிறந்தவர்கள்? உண்மையில் பார்த்தால் இந்த பாவமும் புண்ணியமும் இருவருக்கும் உண்டு. ஆனால் ஒருவருக்கு பாவம் அதிகம் இருக்கும், ஒருவருக்கு புண்ணியம் அதிகம் இருக்கும். அதுதான் வித்தியாசம். சரி, இவர்கள் இருவரில் யார் அதிகம் பாவம் செய்து பிறந்திருக்கிறார்கள் என்றால், யார் இப்பொழுதும் அதிக பாவம் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள்தான் அதிக பாவம் செய்துவிட்டு வந்து பிறந்திருக்கிறார்கள். மனிதர்களில் ஒருவரை குறிப்பிட்டு இவர் பாவம் செய்துவிட்டு வந்து மனிதராய் பிறந்திருக்கிறார் என்று யாரை கூற முடியும் என்றால், யார் பாவம் செய்ய தயங்குவதில்லையோ அவர்கள் அதிகம் பாவம் செய்துவிட்டு வந்திருக்கிறார்கள் என்கின்றார் திருவள்ளுவ பெருந்தகை. தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு என்பார். தீவினை என்பது பாவவினை. பாவவினை அதிகம் உடையவர்கள் பாவம் செய்ய அஞ்ச மாட்டார்கள். புண்ணியர்கள் பாவம் செய்ய அஞ்சுவர் என்கின்றார்.
எனவே பாவத்தை அஞ்சாமல் செய்பவரை மட்டுமே இந்த உலகில் பாவம் அதிகமுடையவர் என்று குறிப்பிட்டு கூற முடியும். மற்றபடி வேறு எவரையும் கூற முடியாது. வள்ளற்பெருமானும் தேகத்தால் செய்யும் பாவங்கட்கு மரம் முதலான சரீரம் உண்டாகும், வாக்கால் செய்த பாவங்கட்கு மிருகம் முதலான சரீரம் உண்டாகும், மனத்தால் செய்யும் பாவங்கட்கு சண்டாளாதி சரீரம் உண்டாகும் என்கின்றார். சண்டாளாதி சரீரம் என்றால் கொடியவர்கள், தீயவர்கள், பாவம் செய்ய அஞ்சாதவர்கள் என்று பொருள். புண்ணியம் என்பது jeevakarunyam ஒன்றே என்றும் பாவம் என்பது jeevakarunyam இல்லாமை ஒன்றே என்றும் அறியப்படும் என்பார் வள்ளற்பெருமான். எங்கு கருணை இல்லையோ அங்கு பாவம் இருக்கிறது, எங்கு கருணை இருக்கிறதோ அங்கு புண்ணியம் இருக்கிறது. மற்றபடி தேக குறையெல்லாம் இங்கு குறையில்லை. அருளாளர்களின் எந்த ஒரு வரியும் உடல் ஊனமுற்று பிறப்பது பாவத்தால் என்று குறிப்பிட்டு கூறியதில்லை. மாறாக அப்படி கூறுவது தவறு என்றே எடுத்துரைக்கின்றது. கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கன்ன வினைபடு பாலார் கொளல் என்பார் திருவள்ளுவ பெருந்தகை. அம்பு வளையாமல் நேராக இருந்தாலும் அதன் செயல் கொடியது, யாழ் வளைந்திருந்தாலும் அதன் செயல் இனிது. எனவே எதையும் யாரையும் தோற்றத்தை வைத்து எடை போடாதீர்கள், செயலை வைத்து எடை போடுங்கள் என்கின்றார் திருவள்ளுவ பெருந்தகை. இதனை வள்ளற்பெருமான் ஊழ்வினை நோக்காது செய்வினை நோக்குவது என்பார். காரணம், தோற்றத்தை வைத்து ஒருவருக்கு வந்தது பாவ வினையா புண்ணிய வினையா என்று அறிவது மிக கடினம். அதைவிட மிக முதன்மையான ஒரு விடயம், ஒருவருக்கு வந்தது தீமை என்றால் தானே அது பாவத்தால் வந்தது என்று கூற முடியும். உண்மையில் ஒருவருக்கு வந்துள்ளது தீமையா நன்மையா என்றே நமக்கு தெரியாது. ஒரு குழந்தையை ஒரு தாய் குளிப்பாட்டுகின்றாள். அப்படி குளிப்பாட்டுவதை அந்த குழந்தை கொடிய துன்பமாக நினைத்து அழுகின்றது. தன்னை குளிப்பாட்டாமல் விட்டால்தான் மகிழ்ச்சி என்று நினைக்கின்றது. உண்மையில் குளிப்பாட்டுவது இன்பமா துன்பமா என்றால் இன்பம். ஏனென்றால் குளிப்பாட்டவில்லை என்றால் உடலில் சொறி சிரங்கு உண்டாகி குழந்தைக்கு துன்பம் வந்துவிடும். ஆனால் குழந்தைக்கு அது புரியாது. அது அதனை துன்பமாகத்தான் நினைத்து அழுகின்றது. ஆனால் தாய்க்கு தெரியும் குழந்தைக்கு இதுதான் இன்பம் என்று. எனவே குழந்தை அழுதாலும் தாய் குளிப்பாட்டுகின்றாள். அந்த தாய் போல்தான் கடவுள், அந்த குழந்தை போல்தான் நாம் இருக்கின்றோம். தாய் நன்மைதானே செய்கின்றாள், குழந்தை ஏன் அழுகின்றது என்றால் அது அந்த குழந்தையின் அறியாமை. அந்த அறியாமை விலகும் வரை அது அந்த உண்மையை உணராது. அந்த அறியாமை விலகும் பொழுது அந்த குழந்தை தானே குளிக்க ஆரம்பித்து விடும். அந்த குழந்தை அறியாமையில் உள்ளது போல்தான் நாம் இருக்கின்றோம். அந்த அறியாமையில் இருக்கும் நமக்கு எது இன்பம் எது துன்பம் என்றே தெரியாது.
அதுவே தெரியாத போது ஒன்றை நாமாக துன்பமாக நினைத்து அதனை பாவத்தால் வந்தது என்று கூறுவது அறியாமை. நன்மையெல்லாம் தீமை என குரைத்தோடி திரியும் நாய்க்குலத்தில் கடையேன் என்று பாடுவார் வள்ளற்பெருமான். சரி, ஒருத்தர் ஒரு விபத்தை ஏற்படுத்துகின்றார். அந்த விபத்தால் ஒருவர் கையை இழக்கின்றார். அந்த விபத்து அதை ஏற்படுத்தியவர் செய்த பிழை என்று கூறுவது சரியா? அல்லது கையை இழந்தவர் அவர் செய்த பாவத்தால் இழந்தார் என்று கூறுவது சரியா? கையை இழந்தவர் அவர் செய்த பாவத்தால் இழந்தார் என்று கூறுவதை தவறு என்று உறுதியாக மறுக்கின்றார் வள்ளற்பெருமான். காம குரோதாதிகளால் பாவங்களை செய்வதற்கு ஜீவனே ஆகாமிய கர்த்தாவென்று கொள்கிற உத்தம மார்க்கத்தை உடையவர்கள் இதனை ஊழ்வினை என்று சொல்வாரோ என்று மனுமுறை கண்ட வாசகத்தில் குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். இங்கு ஊழ்வினை என்று பாவ வினையை குறிப்பிடுகின்றார். ஒருவர் பிறவிலேயே ஊனமாக இருந்தாலும், ஏழ்மையாக இருந்தாலும், அல்லது இடையில் ஊனமானாலும் அல்லது ஏழ்மையானாலும் அதனை பாவ வினை என்று கூறக்கூடாது. ஏனென்றால் அதனை ஒருவரால் மற்றொருவருக்கு கொடுத்துவிட முடியும். எதையெல்லாம் ஒரு மனிதனால் மற்றவர்களுக்கு கொடுத்துவிட முடியுமோ அதுவெல்லாம் பாவத்தால் வந்ததா புண்ணியத்தால் வந்ததா என்று பிரித்து சொல்ல முடியாது. அது பாவத்தாலும் வரலாம், புண்ணியத்தாலும் வரலாம். உதாரணத்திற்கு உடல் நோய், ஊனம், ஆரோக்கியம், பணம், ஏழ்மை, பதவி, புகழ், அவமானம் போன்றவை. எதுவெல்லாம் ஒரு மனிதனால் மற்றவர்களுக்கு கொடுத்துவிட முடியாதோ அவற்றையெல்லாம் இது பாவத்தால் வந்தது, இது புண்ணியத்தால் வந்தது என்று பிரித்து சொல்லிவிட முடியும். உதாரணமாக நல்லொழுக்கம், தீய ஒழுக்கம், அறிவு, அறியாமை, கருணை, கருணையின்மை, அன்பு, அன்பின்மை போன்றவை. அதனால் தான் வள்ளுவ பெருந்தகை கூறுவார், பொறியின்மை யாருக்கும் பழி என்று, அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி என்பார். உடலில் உள்ள குறை குறையில்லை. எது அறிவு என்று அறிந்து அதனை வளர்த்து கொள்ள முயற்சி செய்யாது இருப்பதே குறை என்கின்றார். அறிவு என்பது கருணையின் அளவு. அதனை மனதில் பதிய வைத்து கொள்ள வேண்டும். நமக்கு இறைவன் பிறப்பை கொடுப்பதே அந்த கருணையாகிய அறிவை வளர்த்து கொள்ளவே. அப்படி வளராத பட்சத்தில் அது பாவத்தால் வந்த பிறவியாகின்றது. வளரும் பட்சத்தில் அது புண்ணிய பிறவியாகின்றது. பொதுவாக உலகியல் உடல் ஊனத்தை குறையாக பார்க்கும், அருளியல் அறிவு ஊனத்தை குறையாக பார்க்கும். உலகியல் பணம் படைத்தவனை புண்ணியனாக நினைக்கும், அருளியல் நல்ல குணம் படைத்தவனையே புண்ணியனாக நினைக்கும். கருணையாகிய அறிவும் நல்ல குணமும் அடுத்த பிறவியிலும் தொடரும். உடலும் பணமும் இந்த பிறவியோடு நின்றுவிடும்.
பாவ கர்மத்தால் கிடைக்கும் பல்வேறு பிறப்புகள் பற்றி jeevakarunya ozhukkatthil விளக்குகின்றார் வள்ளற்பெருமான். அதில் எதையுமே ஒரு மனிதனால் மற்றொரு மனிதனுக்கு கொடுத்துவிட முடியாது. முன் தேகத்தில் jeevakarunyam இல்லாத பாவ ஜீவர்கள் எல்லாம் அவரவர் பாவ செய்கைக்கு தக்கபடி சிலர் நரகவாசிகளாகவும், சிலர் சமுத்திரவாசிகளாகவும், சிலர் ஆரண்யவாசிகளாகவும், சிலர் புலி, கரடி, சிங்கம், யாளி, யானை, கடா, பன்றி, நாய், பூனை முதலிய துஷ்ட மிருகங்களாகவும், சிலர் காக்கை, கழுகு முதலிய பட்சி சண்டாளங்களாகவும், சிலர் பாம்பு, தேள் முதலிய துர்ஜந்துக்களாகவும், சிலர் முதலை, சுறா முதலிய கடின ஜந்துக்களாகவும், சிலர் எட்டி, கள்ளி முதலிய அசுத்த தாவரங்களாகவும் பிறக்கின்றார்கள் என்கின்றார். இங்கு பாவம் என்று தனித்து சொல்லும் பொழுது அங்கு ஊனத்தை பற்றியோ ஏழ்மையை பற்றியோ குறிப்பிட்டு கூறவில்லை. மேலும் எல்லோருக்கும் பொதுவில் உண்டாகக்கூடிய பசி, தாகம், பயம் ஆகியவை பாவத்தால் வந்தது என்கின்றார் வள்ளற்பெருமான். எவ்வளவு பணம் இருந்தும் சில ஆபத்து காலங்களில் உணவு, குடிநீர் இல்லாமல் உயிர் பயத்தில் வாடிய பணக்காரர்களையும் நாம் பார்த்திருக்கின்றோம். எனவே எங்கு பாவத்தை தனித்து சொல்லலாம், எங்கு பாவ புண்ணியத்தை சேர்த்து சொல்லலாம் என்று அறிந்து அப்படி சொல்வதே சிறப்பு. அப்படி இல்லை என்றால் கருத்திலும் புரிதலிலும் பிழை ஏற்படும். முற்பிறவி, மறுபிறவி, பாவ புண்ணிய வினைகள் இவற்றை பற்றி சிறப்பாக விளக்கும் நூல் jeevakarunya ozhukkam. அந்த jeevakarunya ozhukkatthil வள்ளற்பெருமான் ஒரு இடத்தில் கூட உடல் ஊனம் பாவத்தால் வந்தது என்று குறிப்பிடவில்லை. திருக்குறள், திருவருட்பா, திருமந்திரம் இது எதிலும் உடல் ஊனம் பாவத்தால் வந்தது என்று குறிப்பிடப்படவில்லை. வள்ளற்பெருமான் jeevakarunya ozhukkatthil ஓரிடத்தில் உடல் ஊனத்தை பற்றி குறிப்பிடுகின்றார். அங்கு இது பாவம், இது புண்ணியம் என்று பிரித்து கூறாமல் சேர்த்தே கூறியிருப்பார். ஏனென்றால் அதில் உள்ள பாவ புண்ணியத்தை பிரித்து புரிந்து கொள்வது கடினம். ஒரு தாய் தந்தைக்கு ஒரு காலத்தில் இரட்டை பிள்ளை பிறக்கின்றது. அவற்றில் ஒரு பிள்ளை சிவந்தது, ஒரு பிள்ளை கருத்தது, ஒரு பிள்ளை அங்க பழுதுள்ளது, ஒரு பிள்ளை அங்க பழுதில்லாதது, ஒரு பிள்ளை பால் குடிக்கின்றது, ஒரு பிள்ளை பால் குடிக்கில் சத்தி பண்ணுகின்றது, ஒரு பிள்ளை வியாதி உள்ளது, ஒரு பிள்ளை வியாதி இல்லாதது, ஒரு பிள்ளை இரண்டு வயதில் பேசுகின்றது, ஒரு பிள்ளை பேசத் தெரியாமல் இருக்கின்றது. இந்த இரட்டை பிள்ளைகளுக்கு இந்த பேதம் இவ்விடத்தில் யாதொரு ஏதுக்களும் இல்லாமல் வந்ததை ஊன்றி விசாரிக்கில் முன்பிறப்பில் எடுத்த தேகத்தின் கர்மமாகிய முயற்சி பேதங்கள் என்கின்றார் வள்ளற்பெருமான். அதாவது முற்பிறப்பில் எடுத்த தேகத்தில் செய்த பாவ புண்ணிய முயற்சியால் உண்டான வேறுபாடு என்று பாவ புண்ணியத்தை சேர்த்தே கூறுகின்றார்.
அதுபோல் மற்றொரு இடத்தில் சிலர் இச்சைக்கு அடுத்த பழுதற்ற அங்கம் உள்ளவர்களாகவும் சுகங்களை அனுபவிக்கின்றவர்களாகவும், சிலர் இச்சைக்கு அடாத பழுதுள்ள அங்கம் உள்ளவர்களாகவும் துக்கங்களை அனுபவிக்கின்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். ஆகலில் ஜீவர்கள் தேகபோகங்களை தங்கள் இச்சையால் அடைந்தவர்கள் அல்ல என்றும், கடவுள் அருளால் சிருஷ்டித்த முதல் சிருஷ்டியில் தமது இயற்கை இன்பத்தை அடையும்படி விதித்த விதிகளை பழமையாகிய மலவாசனையால் முயற்சி தவறினபடியால் அந்த அனாதிமல வாசனையின் முயற்சி பேதங்களால் பின் பல பல தேக போகங்கள் இரண்டாவது சிருஷ்டியில் நேரிட்டது என்றும் பிரமாணித்து அறிய வேண்டும் என்கின்றார். ஆன்மாவாகிய நாம் தனிப்பெரும் கருணையை பெற்று கடவுளின் இயற்கை இன்பத்தை அடைந்து வாழ கடவுள் நமக்கு பிறப்பை கொடுக்கின்றார். அப்படி அதனை அடைய முயற்சி செய்யாமல் எல்லா ஆன்மாக்களிடத்தும் இயற்கையிலே உள்ள ஆணவத்தினால் அந்த முயற்சி தவறி வேறு ஏதேதோ இன்பம் என்று நினைத்து அதில் முயற்சி செய்து கண்மத்தை பெற்றுக்கொள்கின்றார்கள். அந்த கண்மத்தினால் இந்த தேக வேறுபாடு அடுத்தடுத்து உண்டாகின்றது என்கின்றார் வள்ளற்பெருமான். இதனை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த தேக வேறுபாட்டிற்கு காரணம் பாவ புண்ணியம் என்றே சேர்த்து குறிப்பிடுகின்றார். ஆனால் ஊனம் என்பது புண்ணியத்தால் எப்படி வரும் என்றால், ஒருவர் ஞானத்தை அடைய ஊனமும் ஒரு காரணமாவது உண்டு. ஞானம் என்பது கருணையான அறிவு. ஞான வழி என்பதும் jeevakarunyam என்பதும் ஒன்றே என்பார் வள்ளற்பெருமான். நமது பிறப்பின் நோக்கமே ஞானமாகிய கருணையை வளர்த்து கொள்வதே. அந்த கருணையானது மற்றவர்களின் துன்பத்தை தாம் உணரும் பொழுது உண்டாகின்றது. ஒருவர் ஊனமாக இருக்கின்றார் என்றால் அவர் தன்னை போல் ஊனமுடையவர்களின் துன்பத்தை உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அப்படி உணர்ந்து கொள்வதனால் அவர்களுக்கு தன்னால் முடிந்த தொண்டாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றார், அப்படியே செயல்படுகின்றார் என்ற பட்சத்தில் அந்த ஊனமே கருணையாகிய ஞானத்தை கொடுத்ததாகின்றது. எது ஞானத்தை கொடுக்கின்றதோ அது இன்பமுடையது. ஒரு தந்தை தன் மகன் ஏழைகளுக்கெல்லாம் தொண்டாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றார் என்றால் அவர் ஏழ்மை என்றால் என்ன என்று தன் மகனை உணர வைக்க வேண்டும். அவர் தன் மகனை ஒரு ஏழையாக வளர்க்கும் பட்சத்தில் ஏழ்மை என்பது என்ன என்று அவனால் எளிமையாக உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் அவன் ஏழைகளுக்கு செய்யும் தொண்டை விருப்பமாக செய்து மகிழவும் முடியும். அப்படி ஒரு தந்தை தன் மகனை சில காலம் ஏழ்மையாக வளர்ப்பது போல்தான் இறைவன் நாம் செய்த கர்ம வினைகளை கொண்டு நமக்கு சில காலம் ஒரு பாடத்தை நடத்துகின்றார். அது நமக்கு பெரிய வாழ்க்கையாக தோன்றுகின்றது. அந்த பேரறிவின் செயலை நம்மால் புரிந்து கொள்ள முடியாததால் இந்த குழப்பம். அதனை சிற்றறிவால் என்றும் உணர்ந்து கொள்ள முடியாது. எனவே நாமும் பேரறிவை பெற்று இவற்றையெல்லாம் உணர்ந்து அவரை போல் நாமும் பேரின்ப பெருவாழ்வில் வாழ வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றார்.
சரி, சுருக்கமாக கூற வேண்டும் என்றால் முற்பிறவி மறுபிறவி உண்டு, பாவ புண்ணியம் உண்டு. நமக்கு வரும் தீமைக்கெல்லாம் காரணம் நாம் செய்த பாவ வினை. நமக்கு வரும் நன்மைக்கெல்லாம் காரணம் நாம் செய்த புண்ணிய வினை. நமக்கு வந்ததில் எது தீமை எது நன்மை என்று புரிந்து கொள்ளும் பக்குவம் நமக்கு இல்லை. அதனால் ஒருவரின் ஊழ்வினையை நோக்கி இப்படிப்பட்டவர்கள் பாவம் செய்தவர்கள், இப்படிப்பட்டவர்கள் புண்ணியம் செய்தவர்கள் என்று கூறாமல், செயல்வினையை நோக்கி இந்த செய்கை உடையவர் பாவம் செய்தவர், இந்த செய்கை உடையவர் புண்ணியம் செய்தவர் என்று கூறுவதே சரி. எதையெல்லாம் ஒரு மனிதனால் மற்றவர்களுக்கு கொடுத்துவிட முடியுமோ அதுவெல்லாம் பாவத்தால் வந்ததா புண்ணியத்தால் வந்ததா என்று பிரித்து சொல்ல முடியாது. அது பாவத்தாலும் வரலாம், புண்ணியத்தாலும் வரலாம். அவற்றை கர்ம வினை என்று சேர்த்து கூறுவதே சரி. அதில் பாவமும் உண்டு, புண்ணியமும் உண்டு. எதுவெல்லாம் ஒரு மனிதனால் மற்றவர்களுக்கு செய்துவிட முடியாதோ அவற்றையெல்லாம் இது பாவத்தால் வந்தது, இது புண்ணியத்தால் வந்தது என்று பிரித்து கூறிவிட முடியும். அதனை அப்படி கூறுவதால் எந்த பிழையும் ஏற்படாது. அருளியலில் என்றும் தவறு இருப்பதில்லை. அதனை புரிந்து கொள்வதில்தான் தவறு உண்டாகி விடுகின்றது. அருட்பெருஞ்சோதி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினையென்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள்செய்.